வணக்கம் மக்களே. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள் மற்றும் அந்த செய்திக்கு பின்னால் உள்ள வரலாற்று பின்புலங்கள் மற்றும் கண்ணோட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை, அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து சோதனை நடத்திக்கிருக்காங்க. குறிப்பாக டாஸ்மாக், அதாவது தனிம தமிழ்நாடு வாணிபக் கழகம், அந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான அந்த அலுவலகங்கள், அதே மாதிரி அதில் அந்த கான்ட்ராக்ட் எடுத்து தமிழ்நாட்டிற்கு டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மதுபானம் சப்ளை செய்யக்கூடிய பத்தொம்போது பெரும் புள்ளிகள், குறிப்பாக திமுக அதிமுகவோட பெரும் புள்ளிகள், அவங்களுடைய கடைகள், நிறுவனங்கள், அவங்கெல்லாம் வந்து இடி, அதாவது வருமான, அதாவது அமலாக்கத்துறையினர் சோதனை செஞ்சுக்கிருக்காங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு. இதில் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த டாஸ்மாக் நிறுவனத்துக்கு இந்த மதுபான ஆலைகளிலிருந்து ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான கலால் வரி, எக்ஸைஸ் டியூட்டி வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு. அதாவது எப்படி டெல்லியில் நடந்துச்சோ அதே மாதிரி இந்த மதுபான கொள்கையில் அந்த இதில் நிறையா பணம் வந்து கையாடல் செய்யப்பட்டிருக்கு. அந்த பணம் எதுவுமே வந்து தமிழ்நாடு அரசுக்கு சேரலை, தனிப்பட்ட நபர்களுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லியும், அதில் இடி அதிகாரிகள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஆலைகளிலிருந்து, அதாவது மதுபான ஆலைகளிலிருந்து நேரடியாகவே இந்த டாஸ்மாக்கோட ரீட்டைல் ஷாப் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரீட்டைல் ஷாப்புக்கு நேரடியாக போகுது அப்படின்னு, இது மூலம் இந்த இதன் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த எக்ஸைஸ் வரி வந்து அரசாங்கத்துக்கு வரா வராமல் தனிப்பட்ட நபர்களுக்கு போகுது. இதனால் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து அரசின் கருவூலத்துக்கு செய்ய வர வேண்டியது த தனியாக, அதாவது லாஸ் ஏற்பட்டிருக்கு. இதைத்தான் வந்து இந்த சோதனையில் கண்டுபிடிச்சிருக்கதா செய்திகள் வருது. அது இரண்டாவது நாளாகவும் தொடருது. தமிழ்நாட்டில் சென்னையில் Greams road, thousand light, T Nagar போன்ற பகுதிகளிலையும் சில முக்கியமான, அதாவது எக்மோரில் உள்ள அந்த டாஸ்மாகோட தலைமை அலுவலகத்திலுமே கூட இந்த சோதனை நடக்குது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. இதில் வந்து ஜெகத் ரட்சகன், அப்புறமேல திமுகவோட அமைச்சர் இவர் செந்தில் பாலாஜி, இவங்களுக்கு இதில் தொடர்பு இருக்கனால அவங்களுடைய பிரிமிசஸ்லையுமே சரி வருமான வரி, அதாவது இந்த என்ஃபோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட், அதாவது அமலாக்கத்துறையோட சோதனை நடைபெறுகிறது அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் இரண்டாவது செய்தியாக சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம். ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சாம்சங் நிறுவனம், அந்த நிறுவனத்தில் அதாவது சிஐடி போன்ற தொழில் அமைப்புகள்லாம் வந்து அதாவது ஒரு யூனியன் சங்கம் அமைக்கிறதுக்கு வந்து அந்த தொழிலாளர்கள் வந்து போராடினாங்க. அது சாம்சங் நிறுவனம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி போராட்டி, அதுக்கப்புறம் சிஐடி வந்து போராடினாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடரப்பட்டு அந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுச்சு. அதோடு முடிஞ்சுன்னு பார்த்தா இப்போ அந்த சாம்சங் நிறுவனம் வந்து திடீர்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்டவங்களை வந்து வேலையிலேருந்து நீக்கியிருந்திருக்காங்க. இதுக்காக பிற தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இந்நிலையில் அந்த அவங்க அந்த வேலை நிறுத்தம் செய்ய ஈடுபட்ட தொழிலாளர்களையும் அவங்களுடைய பணியை வந்து மீண்டும் எடுத்துக்கிறதுக்கும் அவங்க வந்து பணியில் நீக்கப்பட்ட அந்த உத்தரவை ரத்து செஞ்சதுக்கப்புறம் அந்த போராட்டம் வந்து முடிவுக்கு வந்ததாக செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ சாம்சங் தொழிலாளர்களின் போராட்டம் வந்து முடிவுக்கு வந்ததாக செய்திகளாக பத்திரிகையில் பார்க்க முடியுது. மூன்றாவது செய்தியாக அந்த நீட் தேர்வு சம்மந்தமானது, அதாவது இளங்கலை மருத்துவ படிப்புக்கான பிடிஎஸ்ஸு, பல் மருத்துவம் போன்றதுக்கு ஆல் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி என்று அழைக்கக்கூடிய தேசிய தேர்வு முகமை நடத்துகிறாங்க. வருகிற மே மாதம் மூன்று நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்வு நடக்கிறது. இதில் விண்ணப்ப விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி நேற்று கூட முடிஞ்சிருச்சு. இதுவரை இருபது லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு. இது கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு நீட் தேர்வுக்கு விண்ணப்பித்தவருடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியையும் நாம் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு அதாவது மும்பையில் வந்து தாஜ் ஹோட்டல் அட்டாக்கு, அதே மாதிரி அந்த ரயில்வே நிலையங்கள்லாம் அட்டாக் பண்ணி கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் வந்து ஒரு ஐந்து பேர் கடல் மார்க்கமாக உள்ளே புகுந்து சுட்டு கொன்னார்கள். அதில் வந்து கசாப் உட்பட ஒரு நாலஞ்சு பேர்த்த வந்து தூக்கிலே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு முக்கியமான தொடர்புடைய ஒரு ஆள் தான் ராணா அப்படிங்கிற ஒரு ஆள். அவர் வந்து இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் சிறையில் இருக்கிறாரு. சமீபத்தில் அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ராணாவை வந்து இந்தியாவிற்கு நாடு கடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஏன் அப்படின்னா ராணா மூலம் ராணா வந்து இந்தியா கிடைத்தாருன்னா இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ப பலியான அந்த இரநூத்தி முந்நூறு பேருக்கு மட்டும் அந்த சம்பவத்திற்கு யார் காரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அந்த ராணாவை கிடைச்சா நமக்கு வந்து துப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து ரொம்ப நாளாக அமெரிக்காட்ட கேட்டுக்கிருந்துச்சு. இந்நிலையில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதுக்கப்புறம் இந்த ராணா வந்து அங்கே உள்ள அமெரிக்காவில் உச்ச நீதிமன்றத்தை வந்து வழக்கு தொடுந்தார். இந்த மாதிரி என்னை நாடு கடத்தக்கூடாது, இந்தியாவுக்கு கடத்துனீங்கன்னா என்னை வந்து துன்புறுத்துவாங்க, எனக்கு வந்து ஏற்கனவே உடல் ரீதியாக பல ரீஸ் இதெல்லாம் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து நாடு கடத்துறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தார். ஆனால் அமெரிக்க உச்ச நீதிமன்றம் அதெல்லாம் மறுத்துவிட்டு ராணாவை வந்து உடனே நாடு கடத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் ராணாவை வந்து இந்தியாவுக்கு கடத்துறதுக்கான அந்த தடைகள் எதுவுமே இல்லை, விரைவில் ராணா வந்து இந்தியாவுக்கு கடத்தப்படுவார், கொண்டு வரப்படுவார் அப்படிங்கிற செய்தியை நாம் அனைத்து பத்திரிகையிலையும் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக ஆட்சேபனையும் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் ரொம்ப நாளாக வா வாழக்கூடிய மக்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படும் அப்படிங்கிற இதை வந்து முதல்வர் வந்து அறிவிச்சிருந்தார். அதற்காக இப்போ வந்து ஒரு குழு நியமனம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த வருமானம் எவ்வளவு ஆண்டு வருமானம் இருக்கணுங்கிறதையும் முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பெல்ட் ஏரியான்னு சொல்லி சென்னையில் சொல்லக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி தமிழ்நாட்டில் சில மாவட்டங்கள், இதிலெல்லாம் வந்து இந்த நடைமுறை திட்டம் வருது அப்படிங்கிற மாதிரியும், இந்த இதில் வந்து புறம்போக்கு நிலங்களில் வந்து ஆட்சேபணம் இல்லாமல் இருக்கணும். அதாவது நீர்நிலைகள் இருக்கக்கூடாது, ஆறு அந்த மாதிரி இதில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நிலங்கள் வந்து கொடுக்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து வருமானம் வந்து சில இடங்களுக்கு மூணு லட்சமாகவும் ஐந்து லட்சமாகவும் அதுக்கு வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்துலேயும். இது வந்து ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது, அந்த பட்டா வழங்குறதுக்கு புதிய விதிமுறைகள் அப்படின்னு. அப்புறம் வந்து ஆறாவது செய்தி, அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட அந்த SpaceCraft விண்கலம் வெடித்து சிதறியது இரண்டாவது முறையாக அப்படி செய்தி பார்க்க முடியுது. எலான் மஸ்க்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வந்து விண்கலம் செலுத்துறது, தனியார் நிறுவனங்கள் வந்து விண்கலம் செலுத்துறது வந்து முயற்சி செஞ்சுக்கிருக்காங்க. போன கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் இதே மாதிரி அவர் வந்து இந்த மாதிரி அந்த நிறுவனம் வந்து விண்கலம் செலுத்துனாங்க, அது வெடித்து வெடித்து சிதறியது. அதே மாதிரி இந்த முறையும் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து செலுத்திய SpaceCraft வந்து வெடித்து சிதறியது அப்படிங்கிற செய்தியையும் நாம் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்தியா சீனாக்கிடையே வந்து உறவு மேம்படணும் அப்படின்னு சொல்லி நாம் எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்கோம். சீனா தான் நம்மகிட்ட வந்து அந்த எல்லை அருணாச்சலம் அந்த பகுதிகளெல்லாம் வந்து நம்மளோட முரண் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்நிலையில் சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்தியாவும் சீனாவும் வந்து இணைந்து செயல்படணும், பாரம்பரியமான நாடுகள் இரண்டும், அதனால் நமக்குள்ளே வேற்றுமைகளை கலந்து இணைந்து செயல்பட்டு பொருளாதாரத்துக்கு பரஸ்பரம் இந்தியா முன்னேறதுக்கு சீனா உதவி செய்யும், சீனா உதவி முன்னேறதுக்கு இந்தியா உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது எதை எதை நீ வீழ்ச்சியாக பார்க்கப்படுதுன்னா, சமீபத்தில் அமெரிக்கா வந்து சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருளுக்கு வந்து இருபது சதவீதம் வரி விதிச்சதுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி பல போட்டிகள் வர்த்தக போர் நடக்கிறதுனால அதனால் சீனா வந்து தனிமைப்படுத்தப்படுவோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சரி இந்தியாவோட நட்புறவு மேற்கொள்ளுது அப்படிங்கிற மாதிரி அரசியல் நோக்கர்கள்லாம் வந்து கருதுகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து சிஐஎஸ்எஃப் என்று அழைக்கக்கூடிய மத்திய அரசின் தொழில் நிறுவனம், தொழில் பாதுகாப்பு நிறுவனம் C I S F, Central Industrial Security Force, அதோட ஐம்பதாவது ஆண்டு துவக்க விழாவா அது வந்து கோயம்புத்தூரில் நடந்துருக்கு. அதில் வந்து அமித்ஷா வந்து கலந்துக்கிட்டார். அதில் கலந்துக்கிட்டு உள்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மருத்துவம் பொறியியல் படிப்புகள் வந்து தமிழில் படிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும், அதற்கு வந்து திமுக அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும், தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து கோரிக்கை விடுத்திருக்காரு. அந்த செய்தியும் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டு மீனவர்கள் பாம்பன் பகுதியை சேர்ந்த பதினாலு மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினர் கடத்தி சென்றாங்க. இதை வந்து உடனடியாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற சிறையில் அடைக்க சொல்லி அந்த மாநிலம் அந்த அந்த நாட்டோட நீதிமன்ற உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்நிலையில் இவங்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்காரு அப்படிங்கிற செய்தி மாதிரியும், அதே மாதிரி இந்த வங்காள விரிகுடா பகுதிகளில் மன்னார் வளைகுடா அந்த பகுதியில் வந்து மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் வந்து ஹைட்ரோ கார்பன் கேஸ் எடுக்கிறதுக்கு ஒரு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஓப்பன் டெண்டர் அதை வெளியிட்டிருந்தாங்க. இதில் வந்து வேதாந்தா நிறுவனம், அதே மாதிரி பல நிறுவனங்கள், ஓஎன்ஜிசி போன்ற பல நிறுவனங்கள் வந்து இந்த டெண்டர் எடுக்கிறதுக்கு போட்டிட்டு இருந்தாங்க. இதை வந்து இந்த டெண்டரை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. இதுதான் இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.